விளையாட்டு வீரர்களுக்கு அன்பு வணக்கம். SPORTS TAMIL LIVE YouTube சேனலூடாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இலங்கையிலும் இந்தியாவிலும் இடம்பெற்று வருகின்ற 2020 உலக கிண்ண ஆட்டங்கள் களை கட்டிக் கொண்டிருக்கின்றன. இலங்கை அணியை பொறுத்தவரையில் இலங்கையினுடைய நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்க உபாதைகளால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் இவர் இப்போது 2020 உலக கிண்ண தொடரில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்பது ரசிகர்களை பொறுத்தவரையில் பெருத்த தலையடியை கொடுத்திருக்கிறது. உபாதைகளால் ஒவ்வொரு அணிகளும் மிக பெருமளவிலே சிக்கலை சந்தித்து வருகின்றவை முக்கியமானது. இதேபோன்று இந்திய தரப்பிலும் கூட உபாதைகளால் அவதிப்பட்டு வருகின்ற வீரர்களுடைய எண்ணிக்கை இருக்கிறது. ஏற்கனவே வாஷிங்டன் சுந்தர் இந்த பட்டியலில் இருந்தார். இப்போது அவர் அணி குழாத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறார். அபிஷேக் சர்மா ஒரு வைரல் ஃபீவரால் பாதிக்கப்பட்டு 2 நாட்கள் மருத்துவமனையில் இருந்தவர். சற்று முன்னர் கிடைத்திருக்கின்ற செய்தியின் அடிப்படையில் அபிஷேக் சர்மா டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே அவர் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியிலே பங்கேற்பதற்குரிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும் என்று கருதப்படுகிறது. இவ்வாறு இருக்க ஆஸ்திரேலிய குழாத்தை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலிய குழாத்திலும் கூட பல வீரர்கள் அவதிப்படுகிறார்கள். அந்த அணியினுடைய அணி தலைவர் குறிப்பாக மிச்சல் மார்ஷ் உபாதையால் அவதிப்படுகிறார். விதப்பை சம்பந்தமான ஒரு வித உபாதை இவருக்கு நேர்ந்திருக்கிறது. இதனால் இன்று அயர்லாந்துக்கு எதிரான போட்டியின் போது மிச்சல் மார்ஷ் விளையாடவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. அணியை ட்ரெவிஸ் ஹெட் வழிநடத்தியிருந்தார். ஆகவே பிக் பாஷ் லீக் போட்டிகளிலே மிகச்சிறப்பாக விளையாடியிருந்த 2 சதங்கள் 2 அரை சதங்களை விளாசிய 36 வயதான ஸ்டீவ் ஸ்மித் இப்போது இலங்கைக்கு விரைந்து வருமாறு அழைக்கப்பட்டிருக்கிறார். ஆஸ்திரேலிய குழாத்தோடு விரைவாக இணைந்து கொள்ள அவர் பணிக்கப்பட்டிருக்கிறமை கவனிக்கத்தக்கது. மிச்சல் மார்ஷ் தொடர்ந்து அணியோடு இருப்பாரா, விளையாட முடியுமா என்பது இதுவரைக்கும் தெரியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மிச்சல் மார்ஷ் அணிக்கு விரைவாக வர வேண்டும் என்பதுதான் ஆஸ்திரேலிய ரசிகர்களின் பிரார்த்தனை. ஏற்கனவே அவர்களுடைய ட்ரியோ, பவுலிங் ட்ரியோ என்று அழைக்கப்படுகின்ற மிச்சல் ஸ்டார்க் இல்லை, அவர் ஓய்வு பெற்றிருக்கிறார். பேட் கமின்ஸ் அணியில் இல்லை, ஹெசல்வுட் அணியில் இல்லை. ஆகவே அவர்களுடைய பந்து வீச்சு என்பது கொஞ்சம் வலுவிழந்த ஒரு நிலைமையிலே தான் அவர்களுடைய பந்து வீச்சு இருக்கிறது. ஆகவே அணியினுடைய தலைவர் மிச்சல் மார்ஷும் இல்லை என்று சொன்னால் அது அவர்களுக்கு இன்னும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். முன்னதாக உலகக்கிண்ண தொடர் ஆரம்பமாவதற்கு முன்னர் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான தொடரின் போது 3-0 என்று அவர்கள் ஒயிட் வாஷ் செய்யப்பட்டிருந்தார்கள். ஒரு பிரஷரான ஒரு சிச்சுவேஷனிலே தான் இப்போது ஆஸ்திரேலியா இருக்கிறது. இன்று அயர்லாந்துக்கு எதிரான போட்டியிலே ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றிருக்கிறது. இது அவர்களுக்கு முதலாவது வெற்றியாக அமைந்திருக்கிறது. பாகிஸ்தான் அணிக்கு எதிராக அடைந்த லாகூரிலே அடைந்த மோசமான தோல்விகளுக்கு பின்னர் ஒரு நல்ல வெற்றி ஒன்று கிடைத்திருக்கிறது, ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடைத்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த உலகக்கிண்ண தொடரிலே அதிகமான வெற்றிகளை பெற்றிருக்கின்ற அணிகளாக 3 அணிகள் இருக்கின்றன. முதல் நிலையில் பாகிஸ்தான் 2 ஆட்டங்கள் இரண்டிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. நியூசிலாந்து 2 ஆட்டங்கள் இரண்டிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. தென்னாப்பிரிக்கா 2 ஆட்டங்கள் இரண்டிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக கடுமையாக போராடியது, போட்டி டை ஆனது. பின்னர் சூப்பர் ஓவருக்கு சென்றது. முதலாவது சூப்பர் ஓவர் அதுவும் டை ஆனது. இரண்டாவது சூப்பர் ஓவரிலே தான் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றிருந்தது. ஆப்கானிஸ்தான் ஒட்டுமொத்தமாக இந்த உலகக்கிண்ண தொடரிலிருந்து வெளியேற்றப்படுவதற்குரிய ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை தான் இப்போது நிலவிக் கொண்டிருக்கிறது என்பதும் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம். பாகிஸ்தானுடைய வீரர் உஸ்மான் தாரிக் இவர் அமெரிக்க அணியுடனான போட்டியின் போது பந்து வீசிய விதம் சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போது சமூக வலைதளங்களிலே பேசு பொருளாக மாறியிருக்கிறது. உஸ்மான் தாரிக் ஒரு சக்கர், ஒரு பந்தை எறிபவராக என்று சொல்லிய கோணத்தில் பேசப்படுகிறது. அவர் சொல்கிறார், இந்தியர்கள் என்ன சொல்கிறார்கள், இந்திய மீடியாக்கள் என்ன சொல்கின்றன என்பது பற்றி நான் அலட்டிக் கொள்ள மாட்டேன், இந்தியாவிற்கு எதிராக நான் சிறப்பாக செயற்படுவேன் என்று சொல்லி இருக்கிறார். ஜிப்சடா ஃபர்ஹான் அவர்களுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சொல்லி இருக்கிறார், தனி மனிதனாக நின்று பாகிஸ்தான் அணியை நான் ஜெயிக்க வைப்பேன் என்று சொல்லி ஜிப்சடா ஃபர்ஹான் சொல்லி இருக்கிறார். வருகின்ற 15ஆம் தேதி பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக போட்டிகளிலே விளையாடும் என்று சொல்லி நேற்றைய நாளிலே உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. ஆகவே அந்த போட்டி ரசிகர்களால் பலத்த எதிர்பார்ப்புகளோடு பார்க்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் இந்த உஸ்மான் தாரிக்கினுடைய பந்து வீச்சு இது எறிகிறாரா எப்படி என்று சொல்லி பலரும் ட்வீட் செய்து கொண்டிருக்கிறார்கள், சமூக வலைதளங்களிலும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அஸ்வின் அதற்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். எப்படி என்று சொன்னால், இல்லீகல் ஆக்ஷன் என்று சொல்ல முடியாது, அதனை சர்வதேச கிரிக்கெட் பேரவை தான் கணிக்க வேண்டும். ஆனால் கால்பந்தாட்டத்திலே குறிப்பாக பெனால்டி ஒன்றை அடிக்கின்ற போது, பெனால்டிக்கு ரன் அப் வருகின்ற போது இந்த மாதிரியான நின்று அப்படி நேரத்தை தாமதித்து விட்டு அடிக்க முடியாது என்கிற விதிமுறை இருக்கிறது. ஆகவே கிரிக்கெட்டிலே இது எப்படி அவர் பந்து வீச ஓடி வருகிறார், ஓடி வந்து கிரீஸை அப்படியே காலை வைக்கிறார், கையை அப்படியே பந்தை டெலிவர் செய்கின்ற வரைக்கும் மேல் வரைக்கும் உயர்த்துகிறார். அவருடைய தலை பகுதி வரைக்கும் பந்து கீழிருந்து மேலாக கை வருகிறது. வந்தவுடன் அப்படியே நிற்கிறார், அப்படியே ஃப்ரீஸ் ஆவது போன்று நிற்கிறது. நின்றதற்கு பின்னர் நேரம் எடுத்து தான் அவர் பந்து வீசுகிறார். ஆகவே பேட்டரினுடைய மூவ்மெண்ட் எல்லாம் சரியாக கணிக்கப்படுகிறது. பேட்டர் லெக் ஸ்டம்பில் இருந்து மிடிலோ அல்லது ஆஃப் ஸ்டம்பை நோக்கி நகர்கின்ற போது சரியாக அவருடைய சைகைகளை அனுமானித்து விட்டு இவர் பந்தை வீசுகிறார். இது ஒரு முறையற்ற பந்து தானே என்று சொல்லி பலர் கேட்கிறார்கள். இதற்கு அஸ்வின் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். எப்படி என்று சொன்னால், துடுப்பாட்ட வீரர்கள் ரிவர்ஸ் ஸ்வீப் அதே போன்று சுவிட்ச் கிட் ஆகியவற்றை ஆட முற்படுகின்ற போது அம்பையருக்கு அவர்கள் இன்ஃபார்ம் பண்ணுவது இல்லை. ஆனால் போலர்ஸ் என்ன செய்கிறார்கள், அவர்கள் ரைட் ஆர்ம் போலிங்கா அல்லது லெஃப்ட் ஆர்ம் போலிங்கா, ரவுண்ட் விக்கெட்டா, ஓவர் ஸ்டம்பா, இவ்வாறு எந்த பக்கத்திலே பந்து வீசுகிறார் என்பதை நடுவருக்கு தெரிவித்து விட்டு தான் வீச வேண்டும். முதலில் இதனை நாங்கள் மாற்ற வேண்டும் என்று சொல்லி அஸ்வின் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். கிட்டத்தட்ட உஸ்மான் தாரிக்கை அவர் ஆதரிப்பது போன்றுதான் அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. அவருடைய பந்துவீச்சு சர்ச்சை இருந்தால் அதை ஐசிசி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற விதமாக அஸ்வின் கருத்தை தெரிவித்திருக்கிறார். அஸ்வினும் இந்த மாதிரியான சாயலில் பந்து வீசியவர் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஆனால் அஸ்வினுடைய டைமிங் குறைவு, இவர் இன்னும் அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்வதுதான் இங்கே சர்ச்சையை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயம். பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி இந்த விஷயங்களை எல்லாம் தேடி தெரிந்து உங்களுக்கு SPORTS TAMIL LIVE ஊடாக கொண்டு வந்து சேர்ப்போம். நான் தில்லையம்பலம் தரணீதரன்.